وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فكف أيديهم عنكم. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நலப்பெரும் அருளால் இன்றைய தராவீஹ் தொழுகையை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தொழுகையிலே சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்தினுடைய பிற்பகுதியும் அல் மாயிதா அத்தியாயத்தினுடைய முற்பகுதியையும் ஓதி நிறைவு செய்யப்பட்டது. இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களிலே ஏராளமான சட்டங்கள் குறித்த வசனங்கள் ஓதப்பட்டது. நபிமார்களின் செய்திகள் குறித்த வசனங்கள் ஓதப்பட்டது. எல்லாவற்றையும் விட நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த வசனத்திலே இடம்பெற்றிருந்தது. சமுதாயத்திற்காக, சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக களப்பணியாற்றுகிற அந்த சமூக சேவையாளர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக, உற்சாகப்படுத்தும் விதமான ஒரு வசனம் இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் பேசியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி நான்காவது ஆண்டிலே பிஇரே மஊனா என்று சொல்லப்படக்கூடிய யுத்தத்திற்காக சஹாபாக்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அங்கே யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கிருந்து எதிரணியில இருந்த ஒரு இரண்டு நபர்கள் அந்த போரிலே இருந்து தங்களை தற்காத்து கொண்டு தங்களுடைய ஊருக்கு திரும்புகிற வழியிலே இரண்டு மனிதர்களை கொலை செய்து விட்டார்கள். கொலை செய்யப்பட்டவர்கள் பனு ஆமீர் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். பனு ஆமீர் கோத்திரத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தினுடைய செய்தி என்னவென்றால், ஏதேனும் பனு ஆமீர் கோத்திரத்தாருக்கு நெருக்கடி ஏற்பட்டால் நபி அவர்கள் சஹாபாக்கள் உதவுவதாக அந்த ஒப்பந்தம் அமைந்திருந்தது.
பனு ஆமீர் கோத்திரத்தாரில் இரண்டு நபர்கள் கொல்லப்பட்ட இந்த செய்தியை நபியிடத்திலே எடுத்துச் சொல்லி, யகூதிகள் தான் இந்த கொலையை செய்தார்கள், எனவே அவர்களிடத்திலே சென்று நஷ்டஈடு வாங்க வேண்டும், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று பனு ஆமீர் கோத்திரத்தினுடைய தலைவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். நபி அவர்களும் நடந்த நிகழ்வை அப்படியே கேட்டுவிட்டு, உண்மையிலே நஷ்ட ஈட்டை நாம் பெற்றுத் தருவதற்காக ஒப்பந்தத்திற்கு நாம் மாறு செய்யக்கூடாது என்ற அமைப்பிலே அந்த யகூதிகளுடைய தலைவரை சந்தித்து, உங்கள் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் இது போன்ற கொலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், அந்த மனிதர்களுக்கு பகரமாக, அந்த கொலைக்கு பகரமாக நஷ்ட ஈட்டை நீங்கள் தர வேண்டும் என்று வலியுறுத்தி அங்கே பேசுகிறார்கள். பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உறுதிமொழி கொடுக்கிறார்கள், நீங்கள் கேட்கிற நஷ்ட ஈட்டை நாங்கள் கொடுக்கிறோம், சிறிது நேரம் நீங்கள் அமர்ந்திருங்கள், நீங்கள் உணவருந்து விட்டு செல்லலாம் என்று பேசிவிட்டு நபி அவர்களை ஓரிடத்திலே அமரச் செய்துவிட்டு, நபி அவர்களோடு ச வந்திருந்த சஹாபாக்களையும் ஓரிடத்திலே அமரச் செய்துவிட்டு அங்கே யூதர்கள் தனியாக ஒரு மஷ்வரா செய்கிறார்கள், ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் சொல்லுகிற கருத்திற்கு மாற்று கருத்திலே இருக்கிறார்கள். இப்போது நாம் எத்தனையோ முறை அவர்களை நேரிலே சந்தித்திருக்கிறோம், அவர்களை நம்மால் வெற்றி பெற முடியவில்லை, அவர்களை வீழ்த்த முடியவில்லை. ஆனால் இப்போது நம்முடைய இடத்திலே நஷ்ட ஈட்டை கேட்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இதை நாம் நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், கொலை செய்துவிட வேண்டும் என்று அங்கே முடிவு செய்யப்படுகிறது. எப்படி அதை நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நபி அவர்களை இந்த உலகத்தை விட்டு இல்லாமல் ஆக்குவது என்று சொல்கிற போது அந்த கூட்டத்திலே அம்ரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் சொன்னார், நபி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்களே, அந்த இடத்திற்கு மேற்பகுதிக்கு நான் சென்று அங்கே நின்று கொள்கிறேன். ஒரு மிகப்பெரிய கல்லை மேலிருந்து நபி அவர்களுடைய தலையில் விழுவதை போன்ற ஒரு சூழலை நான் மேலிருந்து ஏற்படுத்தி விடுகிறேன். அந்த கல் நபி அவர்களுடைய தலையிலே பட்டு அவர்களுடைய உயிரை போக்கிவிடும். நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை சாதித்து விடலாம் என்ற ரீதியிலே அங்கே ஆலோசனை செய்யப்படுகிறது. அம்ரு என்பவரும் நபி அவர்கள் கீழே அமர்ந்திருக்கிறார்கள். மேல் பகுதிக்கு சென்றான். கல்லை அங்கே இருந்து அகற்றிய போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறார். நபியே, அந்த இடத்தை விட்டு நீங்கள் உடனே அப்புறப்படுத்துங்கள், நீங்கள் உடனடியாக நகர்ந்து செல்லுங்கள் என்று வஹி அறிவிக்கிறான். அங்கே நபி அவர்கள் நகர்ந்து விட்டார்கள். அந்த வஹியை தான் இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்டது. ஹம்ம கௌமுன், ஒரு சில கூட்டத்தினர்கள், யகூதிகளுடைய சதி செய்யக்கூடிய அந்த மனிதர்கள், ஐயபுசுது இலைஹிம் ஐதியஹும், உங்களின் பக்கம் உங்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய கரங்களை ஒரு உயரமான இடத்திலே இருந்து கல்லை தள்ளிவிட்டு உங்களை நாசமாக்க வேண்டும், இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஃபகஃப ஐதியஹும் அன்கும், உங்களின் மீது அந்த கல் விழுந்து உங்களை நசுக்கி விடாமல், உங்களை மௌத்தாக்கி விடாமல் அல்லாஹ் அந்த இடத்திலே இருந்து உங்களை நகரச் சொல்லி அங்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை உங்களுடைய உயிருக்கும் உங்களோடு வந்திருந்த சஹாபாக்களுக்கும் கொடுத்தான் என்கிற அந்த வசனத்தை இங்கே அல்லாஹ் இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்டது. இந்த வசனத்திலே இருந்து நமக்கு சொல்ல வருகிற நாம் புரிய வேண்டிய மிகப்பெரிய ஒரு படிப்பினை இதுதான். சமுதாயத்திற்காக, சத்தியத்திற்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக நாம் பாடுபடுகிற போது சில நேரங்களில் நமக்கு அசாதாரண சூழ்நிலைகள், சில நேரங்களில் நமக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள், நம் உயிர் போகக்கூடிய நெருக்கடியான நிலைகள் கூட ஏற்படும் என்பதை இந்த நிகழ்ச்சி காட்டுவதோடு, சத்திய பாதையில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது போன்ற நேரங்களிலே எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்குவான் என்கிற மிகப்பெரிய ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியைத்தான் சமுதாய பணியாளர்களுக்கு, சமூக சேவை நிகழ்த்தக்கூடிய அந்த களப்பணியாளர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் இங்கு சொல்லுவதன் மூலமாக அவர்களெல்லாம் சமுதாயத்திற்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக ஒரு மனிதருக்கு நாம் சிபாரிசு செய்ய சென்றோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நமக்கு எதிரிகளின் மூலமாக ஏதேனும் ஆபத்துக்கள் நேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி நேர்ந்தாலும் நாம் சத்தியத்தில் இருப்பதன் காரணமாக அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே சமுதாய சேவகர்கள், சமுதாய பணியாளர்கள், களப்பணியாளர்கள் நாம் செல்லுகிற இந்த பாதையிலே, நாம் எடுத்து வைக்கிற இந்த எட்டுக்களிலே என்ன இது தொய்வு ஏற்படுகிறது என்று நீங்கள் மனம் தளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்களுக்கு அல்லாஹ் செய்த அந்த பாதுகாப்பை சொல்லி காட்டி, சமூக சேவையாளர்களே நீங்கள் உங்கள் பணியை, களப்பணியை தொடர்ந்து செய்யுங்கள் என்று அவர்களை என்னுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்கிற உற்சாகப்படுத்தக்கூடிய செய்தியை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே சமுதாயத்திற்காக, சத்தியத்திற்காக, நீதிக்காக, நேர்மைக்காக நாம் பாடுபடுகிற போது சில நேரங்களில் நமக்கு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை நமக்கு தருவான் என்கிற படிப்பினையை இந்த வசனம் நமக்கு தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தினுடைய படிப்பினையை முழுமையாக புரிந்து செயல்படுகிற நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.